தேசம் பாழாய் கிடக்கிறது. இக்காலத்தில் மோசேயை போன்றவர்கள் தேவ சமூகத்தில் அழுது கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தருக்காக எழும்ப வேண்டிய பினெகாசுகள் எங்கே? தெபோராக்கள் எங்கே? வாலிபனே, எழும்பு, உன் வல்லமையை தரித்துக்கொள். திண்டுக்கல் மாவட்ட அனைத்து திருச்சபைகள் போதகர்கள் இணைந்து நடத்தும் வாலிபர் எழுப்புதல் தரிசன முகாம். நாள் மே 8, 9, 10 ஆகிய 3 தினங்களிலும் வியாழக்கிழமை காலை முதல் சனிக்கிழமை மதியம் வரை. இடம் திரு இருதய கல்லூரி, Sacred Heart College, RMDC colony, Natham road, Dindigul. தேவ செய்தியாளர்கள் சுவிசேஷகர் நவநீதர், போதகர் ஸ்டான்லி, போதகர் பென்ஸ், சகோதரர் ஞானேஷ், போதகர் லியோ ராகேஷ், சகோதரி பிரின்சி, சகோதரர் சாமோசஸ், சகோதரி ட்ரினிட்டா. ஆண் பெண் இருபாலருக்கும் தங்குவதற்கு தனித்தனி அறைகள் உண்டு. பதிவு கட்டணம் 150 ரூபாய் மட்டுமே. மேலும் தொடர்புக்கு கீழ்காணும் எண்களை தொடர்பு கொள்ளவும். வாருங்கள், கர்த்தருடைய இருதயத்தின் அங்கலாய்ப்பை அறிந்து கர்த்தருக்காக சேனைகளாய் எழும்புவோம்.